Hello friends, welcome to Sugan healthy food. இன்றைக்கி பார்க்க போகிறது திருநெல்வேலி சொதி குழம்பு. ஒரு பாத்திரத்தில் முருங்கைக்காய், பட்டர் பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், பூண்டு, பீன்ஸு, பச்சை மிளகாய் அஞ்சு, தேங்காய் அரை மூடி எடுத்து மிக்சியில் அரைச்சி முதல் பாலை தனியாக எடுத்து வச்சுக்கிடணும். ரெண்டாவது பால் மூணாவது பாலை ஊற்றி காய்களை வேக வைக்கணும். நல்லா வெந்ததும் அஞ்சு ஸ்பூன் பாசிப்பருப்பு முக்கால் பாகம் வேக வச்சதையும் போட்டு அஞ்சு முந்திரி பருப்பை ஊற வச்சு அதையும் நைஸாக அரைச்சி ஊற்றி கொதிக்க விடணும். ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம், மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, இஞ்சி சிறிதளவு தட்டி வச்சதையும் சேர்த்து தாளித்து ஊற்றணும். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு கேஸை குறைச்சி வச்சு முதலில் எடுத்த தேங்காய் பாலை ஊற்றி உப்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு ஊற்றி இறக்கணும். இது சாதத்துக்கும் இடியாப்பத்துக்கும் ஊற்றி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.